ஆட்சியை தொடச்சி எறிவதற்கு எதிர்க்கட்சிகள் போராட்டங்கள் நடத்துவாங்க. ஆனா தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பின தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தால திமுக ஆட்சியவே தொடச்சி எறிய போறாங்கன்னு சொல்றாங்க தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாடு முழுக்க எல்லா மாநகராட்சியிலையும் தூய்மை பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கல, போனஸ் கிடையாது, ஓய்வு நேரம் இல்ல, கழிப்பறை கிடையாது, பண்டிகை விடுமுறை கொடுக்கலன்னு பல்வேறு கோரிக்கைகளோட போராட்டங்கள் நடக்குது.
கூலி படத்தை பற்றி பேசுவதற்காக கூலி படத்திற்கு போய் அந்த படக்குழுவினரை பார்த்து அவர்களை பாராட்ட நேரம் இருக்கிறது. ஆனால் எங்கள் கூலியை குறைக்காதே, 22,000 வாங்கி கொண்டிருந்தோம் 16,000 மாற்றாதே என்று பேசிய போராடி அந்த மக்களை சந்திப்பதற்கு நேரமில்லை. ஆனால் தூய்மை பணியாளர்கள் தாய்மை பணியாளர்கள் என்று சொல்கிறார்கள். நேற்று ஒரு நாடகத்தை நடத்தி இருக்கின்றார்கள். அந்த நாடகம் இந்த தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கும் போது பார்க்க வராதவர்கள் அவர்களுக்கு திடீரென அமைச்சரவையை கூட்டி அவர்களுக்கு செத்தா 10 லட்சம், காலை சிற்றுண்டி, பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு, இதெல்லாம் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் அவர்கள் போராடி கொண்டிருக்கும் போதே ஏன் அறிவிக்கவில்லை அப்படி என்று சொன்னால் இது ஒரு நாடகம். அங்கு ஒரு பெண்ணை வைத்து மேயர் சொல்லிக் கொடுக்கிறார், நீங்க இப்படி எல்லாம் பேசுங்க. அந்த அம்மா பேசுது, ராம்கி நிறுவனம் எங்களை நல்லா பார்த்துக்கிட்டு, ஒரு தனியார் நிறுவனம் நல்லா பார்த்துக்கிட்டு சொல்ல வைக்கின்ற வேலையை அமைச்சர்களும் மேயரும் செய்கிறார் என்று சொன்னால் இது அசிங்கமாக இல்லையா?
மதுரையில மாநகராட்சி அலுவலக கேட்டை பூட்டி வைக்கிற அளவுக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் உச்சத்துல இருக்கு. கோயம்புத்தூர்ல தூய்மை பணியாளர்கள் முற்றுகை போராட்டத்துல பல்வேறு கட்சிகளும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்சி, திருப்பூர், வேலூர், தஞ்சாவூர், கடலூர் இப்படி எல்லா ஊர்லயும் தூய்மை பணியாளர்கள் தங்களோட உரிமைக்கான போராட்டத்தை நடத்துறாங்க. ஆனா திமுக அரசு தூய்மை பணியாளர்கள் நலனுக்காக பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தாம போலீஸ் மூலமா போராட்டத்தை ஒடுக்க நினைக்கிறாங்க. அமைச்சர்களின் மிரட்டல் உருட்டலுக்கு தூய்மை பணியாளர்கள் பணிஞ்சு போக மாட்டோம்னு போராட்டத்துல தொடர்ந்து ஈடுபடுறதால எல்லா ஊர்லயும் தூய்மை பணியாளர்கள் மேல அடக்குமுறையை கையாள போலீஸை இறக்கி விட்டுருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு ஆதரவா இருக்கும் சமூக ஆர்வலர்கள் மேல பொய் வழக்கு போட்டு முடக்கி வைக்கிற வேலையையும் திமுக செய்யறதால திமுக ஆட்சி மேலையும் டீ பிஸ்கட் போட்டோ ஷூட் நடத்தும் முதலமைச்சர் ஸ்டாலின் மேலையும் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க மக்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னோட அலுவலகத்துக்கு கூப்பிட்டு வச்சு டீ சாப்பிடுங்கன்னு தூய்மை பணியாளர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கையை நிறைவேற்றிட்டார்னு தமிழ்நாடு அரசு அறிக்கை விட்டாங்க. ஆனா அந்த நாடகம் அமைச்சர் சேகர்பாபு டைரக்ஷன்ல மேயர் பிரியா ஏற்பாட்டுல நடந்த நாடகம்னு மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. திமுக காரங்களை கூப்பிட்டு வச்சு போட்டோ எடுத்து அனுப்பிட்டாங்க. முதலமைச்சர் தூய்மை பணியாளர்களை சந்திச்சதா சொன்ன 2 நாளைக்கு அப்புறம் சென்னையில நடந்த போராட்டம் போல தமிழ்நாடு முழுக்க தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல குதிச்சிருக்காங்க.
தூய்மை பணியாளர்கள் தமிழ்நாட்டில் சென்னையில் ரிப்பன் மாலைக்கு முன்னாடி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய அளவில் போராட்டம், மக்கள் கவனத்தை ஈர்த்திருக்கிறாங்க. இந்த ஆளும் திமுக அரசோட கவனத்தை அவங்க ஈர்க்க முடியல. அங்கே இருக்க அமைச்சர் போகிறாரு, அமைச்சர் சேகர் பாபு போகிறாரு. அவருக்கும் இந்த துறைக்கும் என்ன சம்பந்தம் என்று தெரியவில்லை. அங்கே போய் அங்கே இருக்கவங்ககிட்ட ரொம்ப அராஜகமாக பேசி மிரட்டி விட்டு வருகிறார். அவங்க பேச்சுவார்த்தைக்கு இப்படி ஒரு அமைச்சர் எங்ககிட்ட அனுப்பாதீங்கன்னு அவங்க சொல்கிற அளவுக்கு ஒரு கொதிய நிலைக்கு அந்த அரசு கொண்டு சென்றிருக்கின்றது. எங்களோட தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் SP Velumani அவர்கள், முன்னாள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், எங்களோட பொதுச் செயலாளருடைய அனுமதியை பெற்று அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும், பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்ற வாக்குறுதியை அறிவித்திருக்கிறார். அதிமுக ஆட்சி காலத்தில் மாண்புமிகு ஐயா அப்புறம் அந்த முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார் அவர்கள் 17,000 தூய்மை பணியாளருக்கு பணி நிரந்தரம் செய்திருக்கிறார்.
முறையா பேசி தீர்க்க வேண்டிய திமுக அரசு பொறுப்பே இல்லாம விளம்பர மாடல் ஆட்சியை நடத்திக்கிட்டு கூட்டணி கட்சிகளின் வெறுப்பையும் சம்பாதிச்சிருக்காங்க. இப்போதைக்கு விடுதலை சிறுத்தைகளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுக அரசுக்கு எதிராக போராட்டத்துல ஈடுபடுறதா சொல்றாங்க. அடுத்தடுத்த நாட்கள்ல ஒட்டுமொத்த திமுக கூட்டணி கட்சிகளும் திமுக அரசுக்கு எதிராக திரும்புவாங்க. அப்பவாவது களத்துல என்ன நடக்குது, மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்குவாரா முதலமைச்சர் ஸ்டாலின்னு கேக்குறாங்க தமிழக மக்கள்.